உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் ஜோதிட பூமியின் ராசி பலன்கள் வழங்கும் தொகுப்பின் வாயிலாக மதுரை கார்மேகத்தினுடைய பணிவான வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்பொழுது 2019ஆம் ஆண்டிற்கான April மாதத்தினுடைய ராசி பலன்களை நாம் காண இருக்கின்றோம். April மாதம் 1ஆம் தேதி முதல் 30ஆம் தேதி வரை, அதாவது தமிழுக்கு பங்குனி மாதம் 18ஆம் தேதி முதல் சித்திரை மாதம் 17ஆம் தேதி வரை, இந்த மாதத்திலே கிரகங்கள் எந்த நிலையிலே பயிற்சியாகி இருக்கின்றது, எப்படி நம்மளுக்கு சாதகமான சூழ்நிலை இந்த மாதத்திலே இருக்கின்றதா என்பதை பற்றி ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் ஒரு ஆர்வம் இருக்கும். அதன்படி நாம் இப்பொழுது ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் இந்த மாதத்தினுடைய பலன்களை விரிவாக தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். சிலருக்கு சாதகமான சூழ்நிலை இருக்கும், சிலருக்கு ஏதேனும் ஒரு பாதகமான சூழ்நிலை இருக்கும் பட்சத்திலே முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக நாம் கூறுகின்ற விஷயங்களை நீங்கள் கருத்தில் கொண்டால் நிச்சயமாக அது உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். ஒரு எச்சரிக்கை, முன்னெச்சரிக்கையாக நாம் தெரிந்து கொள்வது நல்லது. அதே போன்று சாதகமாக உள்ளவர்கள் தாராளமாக நீங்கள் காரியங்களிலே இறங்கி செயலாற்றி வெற்றி பெற்று கொள்ள வேண்டும். என்றால் நேரங்கள் கைகூடி வரும்பொழுதே நாம் சாதித்து கொள்ள வேண்டும். காற்றடிக்கும் போதே தூற்றிக்கொள் என்று சொல்வார்கள். அதனால் நம்மளுக்கு நேரம் நன்றாக இருக்கின்றது என்பதை தெரிந்து கொண்டால் தாராளமாக நீங்கள் நினைக்கின்ற காரியங்களிலே தாராளமாக செயல்பட்டு அதனுடைய பயனை அடைந்து கொள்ளலாம். இப்போ இந்த மாதத்திலே உள்ள முக்கிய நாட்களை பற்றி நாம் தெரிந்து கொள்வோம். April மாதம் 3ஆம் தேதி மாத சிவராத்திரி தினமாக வருகின்றது. 4ஆம் தேதி சர்வ அமாவாசை தினம். 9ஆம் தேதி சதுர்த்தி விரதம். 10ஆம் தேதி வளர்புரை சுப முகூர்த்த நாள். 11ஆம் தேதி சஷ்டி விரதம். 12ஆம் தேதி சுப முகூர்த்த நாள். 14ஆம் தேதி நமது தமிழ் வருடப்பருப்பு சித்திரை 1ஆம் நாள். மிகவும் கோலாகலமாக கொண்டாட வேண்டிய நமது பண்பாடுகளை போற்றி உலகிற்கு தெரியும்படியாக நாம் சிறப்பாக கொண்டாட வேண்டிய ஒரு நாள். தீபாவளியை விட நாம் முக்கியமாக கொண்டாட வேண்டிய ஒரு நாள் தமிழ் வருடப்பிறப்பு. April மாதம் 14ஆம் தேதி வருகின்றது. அன்றைய தினத்திலே அனைவருமே புத்தாடை உடுத்தி, குளித்து முடித்து புத்தாடை உடுத்தி தெய்வ ஸ்தலங்களுக்கு சென்று வழிபாடு செய்து இந்த ஆண்டு நமக்கு நன்றாக இருக்க வேண்டும் என்று நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டும். கண்டிப்பாக இறைவனுடைய அனுகிரகம் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். அதேபோன்று April மாதம் 17ஆம் தேதி வளர்பிறை முகூர்த்த நாள், April மாதம் 18ஆம் தேதி வளர்பிறை முகூர்த்த நாள், April மாதம் 19ஆம் தேதி பௌர்ணமி விரதம், April 22 தேய்பிறை முகூர்த்த நாள், April 26ஆம் தேதியும் தேய்பிறை முகூர்த்த நாளாக இருக்கின்றது. இப்பொழுது இந்த மாதத்திலே கிரகங்கள் நமக்கு எந்த அளவுக்கு சாதகமாக இருந்தாலும் நாமும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை என்பது தேவை. அதேபோன்று சாதகமற்ற சூழ்நிலை இருப்பவர்கள் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. காரணம் என்னவென்றால் கிரகங்கள் தான் நமக்கு அனைத்துமே கொடுக்கின்றது. அப்படி இருக்கையிலே சாதகமற்ற சூழ்நிலையிலே இருக்கின்ற கிரகங்களுக்கு நாம் வழிபாடு செய்கின்ற பொழுது நிச்சயமாக நாம் அந்த பாதகமான சூழ்நிலையிலிருந்து வெளிவரலாம். ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் ஏதேனும் பாதகமான சூழ்நிலை இருந்தால் எந்த தெய்வத்தை வழிபாடு செய்ய வேண்டும், இந்த மாதம் முழுவதும் நீங்கள் எப்படி கடைபிடிக்க வேண்டும் என்பதை நான் கூறுகின்றேன். சற்று தெரிந்து கொண்டு அதன்படி நடப்பது உங்களுக்கு சிறப்பாகும். வழக்கம்போல் என்னிடத்திலே ஜாதகம் பார்க்க விரும்புபவர்கள் தாராளமாக என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு உங்களது ஜாதகங்களை வாட்ஸ்அப்பில் அனுப்பி என்னிடத்தில் ஜாதகத்தை பார்த்து தெளிவுபடுத்திக் கொள்ளலாம். அதற்குரிய காணிக்கை என்ன விவரம் என்பதை நீங்கள் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். அதே போன்று இப்பொழுது நிறைய பேர் என்னிடத்திலே ஜோதிடம் படிக்க வேண்டும் என்ற ஆர்வத்திலே நிறைய பேர் கேட்கின்றார்கள். தாராளமாக நான் இப்பொழுது தபால் வழி கல்வி என்று சொல்லுவோம் அல்லவா, அதுபோன்று இப்போ நான் பாடங்களை தபால் வழியிலே அனுப்பி கொண்டிருக்கின்றேன். தாராளமாக என்னிடத்தில் நீங்கள் விவரங்களை கேட்டு தெரிந்து கொண்டு தாராளமாக கற்றுக்கொள்ளலாம். இப்பொழுது நமது 12 ராசிக்காரர்களுக்கும் ராசி பலன்களை நான் வழங்குகின்றேன். தனுசு ராசி நண்பர்களுக்கு 2019ஆம் ஆண்டின் April மாதத்தினுடைய ராசி பலன்களை நாம் இப்பொழுது காண இருக்கின்றோம். உங்கள் ராசிநாதன் குரு பகவான் இப்பொழுது ஆட்சி பலம் பெற்ற நிலையிலே உங்கள் ராசியிலே அமர்ந்திருக்கின்றார். அது மிக மிக உங்களுக்கு சாதகமானது. இருப்பினும் இந்த மாதம் 10ஆம் தேதி வரை சுய நினைவோடு இருக்கின்றார். 10ஆம் தேதிக்கு மேலே வக்ரகதியிலே ஆரம்பிக்க இருக்கின்றார். வக்ரத்தை ஆரம்பித்து விட்டால் என்றால் நிச்சயமாக ஒரு சாதகமான சூழ்நிலை உருவாக்க மாட்டார். முக்கியமாக நம்மளுக்கு ராசிநாதன் சாதகமாக இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் நம்மளுக்கு அனைத்துமே நன்மையாக முடியும். எதிர்ப்புகள் வந்தால் கூட சமாளிக்கின்ற ஆற்றல் வேண்டும் அல்லவா? அந்த ஆற்றல் நமது ராசிநாதன் நன்றாக இருந்தால் மட்டுமே கிடைக்கும். நமக்கு புத்திசாலித்தனம் வேண்டும். அந்த புத்திசாலித்தனம் ராசிநாதன் நன்றாக இருந்தால் மட்டுமே கிடைக்கும். ராசிநாதன் 10ஆம் தேதி வரை உங்களுக்கு மிக பக்கபலமாக இருந்து வருகின்றார். நீ எடுத்து வைக்கின்ற காரியங்கள் அனைத்திலும் வெற்றியை தருவார். எந்த ஒரு காரியத்தில் நீங்கள் வெற்றி பெற வேண்டும் என்றாலும் முக்கியமான காரியங்களில் ஈடுபடக்கூடியவர்கள் 10ஆம் தேதிக்கு முன்பாகவே நீ செய்து கொள்வது நல்லது.
10ஆம் தேதிக்கு பின்பு செய்வதாக இருந்தால் எச்சரிக்கையாக கவனமாக செய்ய வேண்டும். யாரிடத்திலும் பேசும் பொழுதும் கவனம் தேவை. எந்த விஷயத்திலும் ஈடுபடும் பொழுது செலவுகள் செய்வதிலும் சரி கவனம் தேவை. வீணாக யாரையும் பகைத்துக் கொள்ளக்கூடாது. ராசிநாதன் கெட்டிருக்கின்ற நிலையிலே நமக்கு மரியாதை குறையும். முதலாவதாக வெளியிடங்களிலே நம்மளுக்கு முக்கியத்துவம் குறையும். அதை நாம் பொருட்டாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. கிரகங்கள் கெடும் பொழுது அந்த சூழ்நிலை அப்படி ஏற்படும். கிரகங்கள் மாறும் பொழுது மீண்டும் நமக்கு சுயமரியாதை கிடைத்துவிடும். அப்படி என்றால் அந்த காலகட்டங்களிலே நாம் எதிர்வாதம் செய்யாமல் விட்டு கொடுத்து சென்றால் நிச்சயமாக உங்களுக்கு பலனாக மாறிவிடும். 10ஆம் தேதிக்கு மேலே வக்ர ஆரம்பம். கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு படிப்படியாக அது ஒரு வக்ரம் அதிகரித்துவிடும். அதனால் 10ஆம் தேதிக்கு முன்பாக நீங்கள் எடுத்து வைக்கின்ற காரியங்கள் அனைத்துமே உங்களுக்கு சாதகம். அதற்கு பின்பு மிக மிக எச்சரிக்கையாக செயல்பட வேண்டும். ஏனென்றால் உங்கள் ராசியிலே ஏற்கனவே சனி அமர்ந்திருக்கின்றார், கேது அமர்ந்திருக்கின்றார், ராகு வேறு பார்க்கின்றார். அதனால் ஏதாவது ஒரு வகையிலே உங்களுக்கு தொல்லைகளை கொடுக்க வேண்டும் என்ற சூழ்நிலையிலே இருக்கின்றது கிரகங்கள். கவனமாக இருந்தால், புத்திசாலித்தனமாக இருந்தால் நாம் விதியையும் மதியால் வெல்ல முடியும். அதனால் சற்று கவனமாக இருப்பது உங்களுக்கு நல்லது. இரண்டாம் இடம் என்பது வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம். அந்த அதிபதி சனி ராசியிலே வந்து அமர்ந்திருப்பதால் குடும்பத்தின் மீது அதிக பற்று இருக்கும். இப்பொழுது குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்வதிலே மிக மிக கவனமாக இருப்பீர்கள். இளைய சகோதர சகோதரி மூலியமாகவும் நிறைய நன்மைகள் கிடைக்கும். ஒரு ஒற்றுமை ஏற்படும் உங்களுக்குள்ளே. ஏதேனும் அவர்கள் மூலியமாக காரியம் சாதிக்க வேண்டும் என்றால் பயன்படுத்திக் கொள்ளலாம். அதே போன்று உங்கள் லாபஸ்தானாதிபதி மூன்றாம் இடத்தில் போய் அமர்ந்திருக்கின்றார். தொழில்காரகன் இளைய சகோதர ஸ்தானத்திலே சென்று அமர்ந்திருக்கின்றார். தொழில் ரீதியாக இளைய சகோதர சகோதரி மூலியமாக ஏதேனும் நன்மைகள் கிடைக்கலாம். நீங்களும் அவர்களுக்கு உதவிகளை செய்யலாம். இப்படி ஒரு சூழ்நிலை இருக்கின்றது. தாய்க்குரிய கிரகமான குரு இப்பொழுது ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் 10ஆம் தேதி வரை தாயார் உடல்நலத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். தாயுடைய உறவுகள் சாதகமாக இருப்பார்கள். 10ஆம் தேதிக்கு மேலே கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். தேவையில்லாத வார்த்தைகளை பேசி பிரச்சனை வளர்த்து விடக்கூடாது. கவனம் தேவை. நான்காம் இடத்திலே சூரியன் அமர்ந்திருக்கின்றார். 14ஆம் தேதிக்கு மேலே ஐந்தாம் இடத்திற்கு சென்று விடுவார், புத்திரஸ்தானத்திற்கு. நிச்சயமாக உங்களது பிள்ளைகள் மிகவும் பிரகாசமாக இருக்கப் போகின்றார்கள். பிள்ளைகள் மூலியமாக லாபம் கிடைக்கும். பிள்ளைகளும் லாபத்தை நோக்கி ஓடுவார்கள். நல்ல சிந்தனையுடன் இருப்பார்கள். முன்னேற்றத்திற்கான பாதையை தேடுவார்கள். இப்படி ஒரு சூழ்நிலை 14ஆம் தேதிக்கு மேலே வருகின்றது.
அதே போன்று மாணவ மாணவிகள் நல்ல ஸ்திரத்தன்மையுடன் இருப்பார்கள், சுய புத்தியுடன் இருப்பார்கள். நன்றாக பரீட்சை எழுதி பாஸ் பண்ணுவார்கள், நல்ல மதிப்பெண்ணையும் பெறுவார்கள். கல்வியிலே சிறந்து விளங்கக்கூடிய ஒரு நேரமாக விளங்கிக் கொண்டிருக்கின்றது. நிச்சயமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதே போன்று 6ஆம் இடத்திலே செவ்வாய் அமர்ந்திருக்கின்றார். 12ஆம் இடமான விரயஸ்தானத்தை பார்த்துக் கொண்டிருக்கின்றார். அதே போன்று செவ்வாய் 4ஆம் பார்வையாக 9ஆம் இடத்தையும் பார்க்கின்றார். அப்படியானால் தந்தை மகள் உறவுகளிடத்திலே ஏதேனும் சிறிய விரிசல் வரக்கூடிய சூழ்நிலையும் இருக்கும். பிள்ளைகளிடத்திலே கவனமாக பேச வேண்டும். வளர்ந்த பிள்ளைகளாக இருந்தால் எச்சரிக்கையாக பேச வேண்டும். ஏதேனும் மன உளைச்சல் தரக்கூடிய வார்த்தைகளை கூறிவிட்டார்கள் என்றால் நிச்சயமாக நமக்கு அது ஒரு ஆறாத புண்ணாக மாறிவிடும். அதனால் பிள்ளைகளிடத்தில் எச்சரிக்கையாக பேச வேண்டும், கவனமாக கையாள வேண்டும். ஏனென்றால் அவர்களுக்கு கொஞ்சம் நேரங்கள் சரியில்லாத நேரத்தில் நாம் தான் கவனமாக இருக்க வேண்டும். இருப்பினும் 14ஆம் தேதிக்கு மேலே மிக பிரகாசமாக செயல்படுவார்கள், உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். சில நேரங்களிலே 5 குடன் 6ஆம் இடத்திலே சென்று அமர்வதால் உங்களுக்கு எதிர்மறையான கருத்துக்களை சொல்லிவிடுவார்கள். கவனமாக இருப்பது நல்லது. உங்களுக்கு களத்திரக்காரன் என்று சொல்லக்கூடிய புதன் இப்பொழுது உங்களுக்கு சாதகமாக இருக்கின்றார். உங்களுக்கு லாபஸ்தானத்தை, அதாவது 9ஆம் இடத்தையும் பார்க்கின்றார்கள். அதன் பின்பு 10ஆம் இடத்தையும் பார்க்க போகின்றார். களத்திர ஸ்தானத்தின் அதிபதியாக வழங்கக்கூடிய புதன், அதாவது கணவனோ மனைவியோ, இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு சாதகமாக விளங்கப் போகின்றார்கள். நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நன்மைகளை செய்யக்கூடிய சூழ்நிலையிலே இருப்பார்கள். அதே நேரத்திலே புதன் 8ஆம் தேதிக்கு மேலே நீச்சபலம் அடைகின்றார். 10ஆம் தேதி வரை நீச்ச பங்க ராஜயோகம் இருக்கின்றது. 10ஆம் தேதிக்கு மேலே குரு வக்கரகதி அடையும் பொழுது புதனும் நன்மை செய்ய முடியாத சூழ்நிலை உருவாகிவிடும். அதனால் உங்களது சொந்த பந்தம் மற்றும் நண்பர்கள் மூலியமாக ஏதேனும் காரியம் சாதிக்க வேண்டியவர்கள், இல்லற துணையின் மூலியமாக ஏதேனும் காரியம் சாதிக்க வேண்டியவர்கள் 10ஆம் தேதிக்கு முன்பாகவே நீங்கள் பெற்றுக்கொள்வது உங்களுக்கு நல்லது. அதன் பின்பு சிறிய தடைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பும் இருக்கின்றது. தந்தை வழி உறவுகள் உங்களுக்கு சாதகமாக இருந்தாலும், நன்மையான காரியங்களிலே உங்களுக்கு சாதகமாக இருந்தாலும், இந்த உங்கள் ராசிநாதன் வக்கரம் அடைவதால் 10ஆம் தேதிக்கு மேலே வக்கர ஆரம்பிக்கின்றிருக்கின்றதால் நீங்கள் கவனமாக இருந்தால்தான் எந்த நன்மையும் கிடைக்கும். தொழில் ரீதியாக அனைவருக்குமே இது ஒரு நல்ல மாதம். கடின உழைப்பின் மூலியமாக பயன்பெறக்கூடிய நண்பர்களுக்கு இது நல்ல சாத்தியமாகும். வெளிநாடு செல்வதற்கு இது யோகமான மாதம். வெளிநாட்டில் இருக்கின்ற நமது சொந்தங்கள் அனைவருக்குமே இது நல்ல மாதம். மிகச் சிறப்பாக பெயரும் புகழும் அடையக்கூடிய ஒரு மாதமாக விளங்கப் போகின்றது. ஏனென்றால் சித்திரை மாதம் 1ஆம் தேதி சூரியன் உச்சபலம் அடைந்து லாபஸ்தானத்தை பார்க்கப் போகின்றார். புகழ் அடைவீர்கள், பெயர் பெறுவீர்கள், நல்ல தன்னம்பிக்கை இருக்கும், தொழிலிலே முன்னேற்றம் இருக்கும், பதவி உயர்வு கிடைக்கும், இடமாறுதல் விரும்புபவர்களுக்கு இடமாறுதல் கிடைக்கும். இப்படி பல வகையிலே நன்மைகள் கிடைக்கும். குறிப்பாக அரசு துறையை சார்ந்தவர்களுக்கு ஒரு அருமையான யோகமான மாதமாக விளங்கப் போகின்றது. அனைத்து துறையை சார்ந்தவர்களுக்குமே நன்மையான நேரமாக விளங்குகின்றது. வியாபாரிகள், முதலீட்டாளர்கள், முதலாளிகளுக்கும் இது நல்ல ஒரு மாதம். நிறைய நன்மைகள் கிடைக்கும், லாபம் கிடைக்கும், நிறைய பயன்பெறுவீர்கள். இருப்பினும் உங்கள் ராசிநாதன் வக்கரகதி அடையக்கூடிய 10ஆம் தேதிக்கு மேலே நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்தால் அதிக நன்மைகள் கிடைக்கும். குரு வழிபாடை கையில் எடுத்துக்கொள்ளுங்கள். தட்சிணாமூர்த்திக்கு வியாழக்கிழமையிலே வழிபாடு செய்து வந்தீர்கள் என்றால் நிச்சயமாக உங்களுக்கு ஒரு சாதகமான சூழ்நிலை உருவாகும். நிறைய நன்மைகளை அடைந்து பயன்பெற வேண்டும் என்று கேட்டு முடிக்கின்றேன். வணக்கம். இப்பொழுது தனுசு ராசி நண்பர்களுக்கு இந்த April மாதத்திலே சந்திராசம் எந்த நாட்களிலே வருகின்றது என்று காண இருக்கின்றோம். 12ஆம் தேதி இரவு 12:28 முதல் 14ஆம் தேதி இரவு 3:04 வரை உங்களுக்கு சந்திராசமம் இருக்கின்றது. அந்த நேரத்திலே சிந்தித்து செயலாற்ற வேண்டும் என்று உங்களை பணிவோடு கேட்டுக்கொள்கின்றேன்.